மகரத்திற்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க?
நம்பி பழகிட்டா போதும், தான் உயிரே கூட கொடுக்கக்கூடிய குணம் மகர ராசிக்கு உண்டு. ஒரு வரியில சொல்லணும்னா, சொல்ல முடியாத வழிகளையும் சொல்ல முடியாத ரணத்தையும் சொல்ல முடியாத சித்திரவதைகளையும் மனசுல சுமந்து வாழ்ந்த ராசி யாருன்னா மகர ராசி. இனி வரக்கூடிய காலம் மகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஏறு காலம்னே சொல்லலாம். புதிய பட்டமும் பதவியும் பொறுப்பும் புகழையும் கடவுள் அவங்களுக்கு நிகர கொடுப்பாங்க. திருமண விஷயத்துல இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறியும்.
ஐயா, மகர ராசி பெண்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
எதற்கெல்லாம் அவர்கள் ஏங்கி தவித்தார்களோ அதை எல்லாத்தையும் கடவுள் கொடுப்பார்.
ஐயா, அவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்
சுகமே சொல்லையா.
வணக்கம்.
மகரத்திற்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க?
அதிசார குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருந்தார்களோ இல்லையோ, மகர ராசிக்காரர்கள் கடந்த ஒரு 7.5 வருஷம் எந்த கிரகம் பயிற்சியானாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுடாதா, ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம வழிகள் போயிடாதா, அல்லது நாம் எடுக்கக்கூடிய முயற்சி ஏதாவது ஒரு இடத்துல பலிதம் ஆயிடாதா, அல்லது இது எல்லாத்தையும் தாண்டி கடவுள் நம்மளை எப்படா நிம்மதியா வச்சிருப்பாரு அப்படின்னு நினைச்சு நினைச்சு போராடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பொதுவா மகரத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய பதிவுகள்ல பேசும்போது கூட சொல்றது, மகரம்னாலே இலகணம் மனசு சார். இலகணம் மனசு, கர்ணன் அள்ளி கொடுத்துடுவாங்க அப்படியே எல்லாத்தையுமே நம்பி பழகிட்டா போதும், தான் உயிரையே கூட கொடுக்கக்கூடிய குணம் மகர ராசிக்கு உண்டு. ஆனால் இந்த 7.5 வருஷம் என்னன்னா, வாழ்க்கையிலே பார்க்காத எல்லா வழிகளையும் அவங்க அனுபவிச்சுட்டாங்க. இனிமேல் பார்க்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு வரியில சொல்லணும்னா, சொல்ல முடியாத வழிகளையும் சொல்ல முடியாத ரணத்தையும் சொல்ல முடியாத சித்திரவதைகளையும் மனசுல சுமந்து வாழ்ந்த ராசி யாருன்னா மகர ராசி. இப்படி திரும்பி பார்க்க சொல்லுங்களேன் மகர ராசிக்காரர்கள், இந்த 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், நம்ம வாழ்க்கையே அப்படி இருந்துச்சு அப்படின்லாம் பல பேர் நினைச்சிருந்தாங்க. பட் இந்த ஏழரை சனி என்பது மகர ராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா நிறைய அனுபவத்தை கத்துக் கொடுத்தார் கடவுள். எது சரி எது தப்பு, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எதை செஞ்சா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், எதெல்லாம் நம்ம வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு போய் சேர்க்குதுன்றதெல்லாம் உணர்ந்துட்டாங்க. இது பக்கம் ஏழரை சனி ஒரு பக்கம், இது கடந்த காலத்துல 2ல ராகு, அஷ்டமத்துல கேது, ஏற்கனவே பல சிக்கல், இதுக்கிடையில 6ல குரு, எல்லா பக்கத்துல இருந்தும் மகராசிக்காரர்கள் ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளதான் இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனா இவ்வளவு பெரிய வலிக்கு ஒரு பெரிய மருந்தை கொடுக்கக்கூடிய அடிப்படையில தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அவங்களுக்கு அமைய போகுது. அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, 6ல இருக்கக்கூடிய குரு 7வது இடத்துக்கு வர்றார். 7ல குரு வர்றதுன்றது சகட தோஷத்துல இருந்து மகராசிக்காரர்கள் விடுபடுறாங்க. இப்ப இந்த ஏழரை சனியால ஒரு வரியில சொல்லணும்னா, இந்த ஏழரை சனி பீரியட்ல அவங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ, எவ்வளவு நெருக்கடிகள் அனுபவிச்சாங்களோ, அத்தனை பிரச்சனைகள்ல இருந்தும் இறைவன் புண்ணியத்துல ஒரு பெரிய தெளிவை தரக்கூடிய இடமாக அந்த 7ஆம் இடத்து குரு இருக்க போகுதுங்க. ஏன்னா 7வது வீடுன்றது ஒரு ஜாதகனுக்கு இல்லறத்தை குறிக்கும். காதல், காமம், களத்திரம், நண்பர்கள், கூட்டு தொழில், நமக்கு அறிமுகமாகக்கூடியவர்களை குறிக்கும். அப்ப இந்த வழிகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் மகராசிக்கு விலகும். இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து மகராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில இருந்திருப்பாங்கன்னா இருக்க முடியாது, சன்னியாசி மாதிரி வாழ்ந்திருப்பாங்க.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் எத்தத்தின்னா பித்தம் தெளியும். எல்லாம் இருக்கும் சார், அரிசி இருக்கும், பருப்பு இருக்கும், அறுசுவையோடு சாப்பாடு இருக்கும் சார், பேர் புகழ் கோடியில பணம் இருந்தாலும் சரிதான், நிம்மதின்ற ஒரு விஷயத்தை நோக்கி இந்த மகர ராசிக்காரர்கள் 8 வருஷமா போராடி இருப்பாங்க.
ம்.
பல மகராசிக்காரர்கள் பல விஷயங்களை இழந்தவங்க இருக்காங்க. பொண்ணு போச்சு சார் எனக்கு, பொருள் போச்சு சார் எனக்கு, உயிர் மட்டும்தான் சார் நான் மிச்சம் வச்சிருக்கேன், அதையும் என்னைக்காவது ஏதாவது செஞ்சுக்கலாமான்னு கூட நான் பல நாட்கள் மனசளவுல நினைச்சது உண்டு அப்படின்னு வருத்தப்பட்டாங்க.
நம்ம உறவுகளே கீழே கமெண்ட் போடுவாங்க, எங்களுக்கு உயிர் மட்டும்தான் மிச்சமா இருக்கு, ஏன்டா மகரத்துல பிறந்தோம் இருக்கும்பாங்க.
ஆமா, அது உண்மை. என்ன இந்த 8 வருஷமே உண்மையை சொல்லணும்னா மகராசிக்காரர்களுக்கு ஜோதிடர்கள் மீது கூட வெறுப்பு வரும். ஒவ்வொரு தடவையும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும் போது கூட எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலையேன்னு சொல்லி பல பேர் வருத்தப்படுவாங்க. கவலையே பட வேணாம். இனி வரக்கூடிய காலம் மகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஏறு காலம்னே சொல்லலாம். அதனுடைய ஒரு அடித்தளத்துக்குரிய தொடக்கத்தை இறைவன் கொடுப்பார். எளிமையா சொல்லணும்னா, நீங்க ஒரு புது வீட்டுக்கு குடிபோக போறீங்க, அந்த குடிபோகிறதுக்கு முன்னாடி அந்த வீடை ரெனோவேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கு இல்லையா, அந்த பீரியட் தான் இது.
ம்.
உங்களுடைய காயம் அத்தனைக்கும் அருமருந்தை கொடுத்து அந்த குரு பகவான் மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுல மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்வைப்படக்கூடிய இடங்கள் மிகச்சிறந்த இடத்தை பார்க்கிறாருங்க. லாபஸ்தானத்தை குரு முதல் பார்வையா பார்க்கிறார். அப்ப லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பா பொருளாதார முன்னேற்றம் மகர ராசிக்கு உண்டு. இந்த 7.5 வருஷத்துல எதெல்லாம் இழந்தோன்னு நினைச்சீங்களோ அந்த விஷயங்களுக்கு ஒப்பான விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அடிப்படையில வந்து சேரக்கூடியதாக இருக்கும். நிறைய பணத்தை போட்டுட்டு நான் லாஸ் ஆனேன், பிசினஸ்ல போட்டுட்டு ஏமாந்துட்டேன், கொடுத்துட்டு வராம இருந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். வேலையில செஞ்ச வேலைக்கு கூட எனக்கு லாபம் கிடைக்காம இருந்துச்சு, மூலதனம் கூட கிடைச்சா போதும்னு நினைச்சு கூட நான் இழந்துட்டேன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கை நிறைய பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை முருகனுடைய அருளோடு ஆண்டவன் கொடுக்க போறாங்க.
ம். நிச்சயமா.
அதே மாதிரி முக்கியமா உடல் அளவிலும் மனதளவிலும் எவ்வளவு கஷ்டத்தை மகராசிக்காரர்கள் அனுபவிச்சாங்களோ அந்த ராசி மேல வரக்கூடிய குரு பார்வை என்பது அவங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நிச்சயமாக தந்தே தீரும்.
ம். ம். ம்.
சார் நான் மனக்குழப்பத்துல இருக்கேன் சார், என்னை யாருமே ஆறுதல் இல்லை சார் சொல்றதுக்கு, ஏதாவது ஒரு நல்லது நடக்குன்னா கூட என்னை கைட் பண்றதுக்கு ஆள் இல்லை, அல்லது நம்பி நம்பி நான் ஏமாந்துட்டேன், யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு நினைச்ச மகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருளோடு மனசு தெளிவாகவும் உடம்பு தெளிவாகவும் பல முக்கிய முடிவுகளை துணிச்சலோடு எடுத்து அதுல வெற்றியும் பெறக்கூடிய காலத்தை மகராசிக்காரர்கள் அனுபவிச்சே தீருவாங்க. இது ஒரு 8 வருஷத்துக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு உச்சம் பெற்ற குருன்றது 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த இடத்துக்கு வராருங்க.
ம்.
ராசியே குரு பார்க்கறதுன்றது ஒரு பெரிய பலம். அப்ப உடலும் மனதும் அவங்களுக்கு வந்து தெளிவடையக்கூடியதாக இருக்கு. அதற்கடுத்தது மகராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறார்.
ம். ம்.
அப்போ அந்த தைரியம் வந்துட்டாலே போதும் இல்லையா அவங்களுக்கு. இதுக்கு முன்னாடி எதெல்லாம் பயம் இருந்துச்சோ, பதட்டம் இருந்ததோ, குழப்பம் இருந்துச்சோ அந்த விஷயம் எல்லாமும் சரியாயிடும்.
ம்.
மூன்றாவது நபர்களால அவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம் ஏற்படும். புதிய நபர்களோட அறிமுகங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பல பேர் புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். கூட்டு தொழில எனக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னு நினைச்சவங்க எல்லாம் அந்த 7ல குரு வந்ததுனால அந்த சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவார்கள். அதே மாதிரி மகராசிக்காரர்கள் உழைச்சிட்டு எங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த பீரியட்ல ஒரு புதிய பட்டமும் பதவியும் பொறுப்பும் புகழையும் கடவுள் அவங்களுக்கு நிகர கொடுப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்பட போறாங்க மகர ராசி. ம்.
அதே மாதிரி இந்த மகராசிக்காரர்களை நம்ம திரும்பி பார்த்தோம்னா அந்த 7.5 வருஷத்துல அதிகப்படியான பிரச்சனைகளை சந்தித்தது குடும்ப உறவுகளுக்குள்ள இருந்த பாதிப்பு தான். கணவனா இருந்தா மனைவியோடு இணக்கமா இல்லை, மனைவியா இருந்தா கணவனோடு இணக்கமா இல்லை, அல்லது திருமண வயதுல பிள்ளைங்களை வச்சிருந்தா 7 வருஷமா வரன் பாக்குறோம் சார், 5 வருஷமா வரன் பாக்குறோம் சார், 3 வருஷமா வரன் பாக்குறோம் சார், கூடியே வரல அப்படின்னு நிறைய புலம்பி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த குரு பெயர்ச்சி என்பது நிச்சயமாக திருமண விஷயத்துல இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறியும். பல பேருக்கு காதல் கைகூடும்.
ம்.
எனக்கு காதலே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு புதிய உறவால டக்குன்னு ஒரு relationship அமையும், டக்குன்னு அது கல்யாணத்துல முடியும். ஏற்கனவே கணவன் மனைவி சண்டை சார், சச்சரவு சார், பிரச்சனை சார், நீங்க சொன்ன மாதிரி தான் சார், நான் ஒன்று சொன்னா அவர் ஒத்துக்கல, அவர் ஒன்று சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், இல்ல ரெண்டு பேரும் நாங்க பாசமா இருந்தா யாராவது ஒருத்தவங்க மூணாவது உள்ள வந்துட்டு எங்களுக்குள்ள பிரச்சனையை உருவாக்கிடுறாங்க அப்படின்னா கூட கடவுள் அருளோடு அது சரியாயிடும்.
ம்.
அப்போ அந்த சிக்கல்கள் எல்லாம் இறைவனுடைய அருளோடு சரியாக போகுது. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் சரியாகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இவங்களுக்கு நிலுவையில் இருந்துச்சுன்னா அது இவங்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படக்கூடியது, மகர ராசிக்காரர்களுக்கு இப்ப 8ல கேது வந்திருக்காரு, 2வது இடமான வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கு. அப்ப 8ல கேது 2ல ராகு இருக்கிறது கோல்சார் அடிப்படையில ஒரு சரியில்லாத இடம் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ராகு கேதுவனுடைய தோஷத்தை அவர்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டங்கள். இதுல என்ன நடக்குன்னா புதிய உறவுகள் தானா தேடி வருவாங்க. அந்த உறவுகள்கிட்ட மட்டும் தயவு கூர்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். மகர ராசிக்கு இவ்வளவு சொல்றீங்க சார். ஆனா சில உறவுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன சொன்னாலும் சரி என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது சிறப்பு டிப்ஸ் இருக்குமா?
நிச்சயமா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கருணையா வாழ்ந்துட்டு நிறைய வழி அனுபவிச்சவங்க அவங்க தான். 1000 விஷயங்கள் நம்ம பேசினாலும் கூட திரும்ப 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 பட்டது மேலே படுன்னு சொல்லுவாங்கல்ல சார், இதுதான் சார் அவங்களுக்கு பாதிப்புன்னே தெரியும் சார்.
ம்.
ஆனா அவங்களால அதை விட்டு கொடுக்க முடியாது சார், வெளியே வர மாட்டாங்க. இது நீங்களே 4 பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணி இதை செய்யாதீங்கன்னு சொன்னா அவங்களால ஏத்துக்க முடியாது சார். இந்த ஒரு குணத்தை மகராசிக்காரர்கள் மாத்தணும் சார்.
ம்.
கண்மூடித்தனமான அன்பு, பாசம், காதலை தயவு செஞ்சு யார்ட்டையும் கொடுக்காதீங்க. இந்த 8 வருஷம் அதுக்கு ஒரு பெரிய சாட்சி. இந்த 7.5 சனியில நீங்க யார் மேலெல்லாம் பாசம் வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாரும் உங்களை அலட்சியப்படுத்திருப்பாங்க.
பேக் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, முதுகுல குத்திட்டாங்க.
நீங்க யாரெல்லாம் உண்மையானவங்க நினைச்சீங்களோ அவங்க எல்லாம் பெரிய வலியை கொடுத்துட்டு விலகி போனாங்க.
ம்.
நீங்க யாருக்காக வாழணும்னு நினைச்சீங்களோ அவங்களே உங்க வாழ்க்கைய அர்த்தமில்லாத வாழ்க்கையா மாத்திருப்பாங்க. அப்போ ஸோ தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்துல மகராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். ரெண்டாவது, பொருளாதாரத்துல கொஞ்சம் சிக்கனமா கையாளணும். அள்ளி விடக்கூடிய குணம் உண்டு. 1000 ரூபா இருந்துட்டா கூட இவங்க 2000க்கு செலவு பண்ற மாதிரியான மனநிலையோட தான் போவாங்க.
ம்.
மகராசிக்காரர்கள் வர்றது 10 ரூபா இருந்துச்சுன்னா செலவு 15 ரூபா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
5 ரூபா எங்க போய் வாங்கலாம்னு தோணும். அந்த விஷயத்துல கொஞ்சம் இவங்க கவனமா இருக்கணும். அதுவும் இந்த 7.5 சனி பீரியட்ல படாத கஷ்டத்தெல்லாம் அவங்க அனுபவிச்சுட்டாங்க.
ம்.
இனிமேல் பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஒரு மனநிலையில தான் இருந்தாங்க. ஒன்னே ஒண்ணுதான் முன்னாடி சொன்ன மாதிரி மகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட எதை பகிர்ந்துக்கணும், யாரு சொன்னா எந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள இருந்துட்டாலே போதும்.
ம்.
இது ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ் மாதிரி கூட அவங்க ரொம்ப எளிமையானது இது.
ம்.
இந்த ஒரு விஷயத்தை அவங்க கடைபிடிச்சிட்டாலே வாழ்க்கையில பெரிய வெற்றி அடையக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது.
நிச்சயமா எல்லா சொல்றதையும் கேட்டு எல்லா சொல்றதையும் எக்ஸிக்யூட் பண்ணி தப்பா போறதுக்கு பதிலாக இவங்களே உட்காந்து யோசிச்சாங்கன்னா இவங்களுக்கே உங்க ஆத்மா கைட் பண்ணும்.
உண்மை உண்மை உண்மை
இவர் பேச்சு கரெக்டா இருக்கு, இவர் பேச்சை கேளு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை பிடிச்சாலும் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
உண்மை
பட் அது தெரியாம தான் நிறைய மகர ராசி மக்கள் இருக்காங்க.
உண்மை.
ஐயா, மகர ராசி பெண்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
மகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த 8 வருஷத்துல அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் அடுக்கி மாளாது சார். அவங்களுக்கு சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா அந்த பொம்பளை பிள்ளைங்க ஓன்னு கத்துவாங்க.
ம். ம்.
விளக்க நிறுத்திட்டு பல நாள் அழுதவங்க உண்டு. அவங்க மனசாட்சிக்கு தெரியும், என்னதான் நம்ம வாழ்க்கையில இவ்வளோ நல்லது செஞ்சா கூட கடவுள் நமக்கு மட்டும் ஏன் சோதனையை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்லாம் நிறைய புலம்பிட்டு இருந்தாங்க. சில பேர் சன்னியாசி மாதிரி வாழ்ந்தாங்க. குடும்ப வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட அன்பு கிடைக்காத, பாசம் கிடைக்காத, அவங்களுக்கு தேவையான சில விஷயங்களை அவங்களால பூர்த்தி பண்ணிக்க முடியாத கூட பல வழிகளில் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சிக்கல்கள் அத்தனையுமே தீரும். எதற்கெல்லாம் அவர்கள் ஏங்கி தவித்தார்களோ அதை எல்லாத்தையும் கடவுள் கொடுப்பார். அது பேரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், நல்ல இல்லற வாழ்க்கையா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த பொற்காலமாக இருக்கு. அதே மாதிரி எந்த குடும்பத்தில் அலட்சியப்படுத்தப்பட்டார்களோ பெண்கள், அதே குடும்பத்துல அந்த பிள்ளையை கொண்டாடுற மாதிரியான நிகழ்வுகளும் நடக்கும்.
ம்.
அப்ப இவங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். இவங்க தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களும் சித்தி அடையும். இவங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்க மகராசியில எதிர்பார்த்தது என்னன்னா, சார் காசு பணம் வேணாம், நான் உண்மையா இருக்கிறவங்க எனக்கு உண்மையா இருந்தா போதும்னு நினைச்சவங்க நிறைய பேர் உண்டு.
ம். ம்.
அந்த உண்மையும் புரிதலும் அன்பும் ஒரு பற்றும் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு கடவுள் கொடுக்க போறாரு. அதன் மூலமா அவர்களுக்கு பெரிய பொருள் வரவு, பெரிய பண வரவு, பெரிய புகழ் வரவு நிச்சயம் கிடைக்கும்.
நிச்சயமாங்க ஐயா. ஐயா, மகர ராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
மகராசிக்காரர்கள் பேசுறதுல தயவு செஞ்சு கவனமா இருக்கணும். ஏன்னா வார்த்தைன்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல இப்போ சனியும் இருக்கு. ஏழரை சனி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி முடியாததுனால நிச்சயமா அதனுடைய தாக்கம் இருக்கும். ஆயிரம் நல்ல விஷயங்களை பேசினாலும் நம்ம எதை பேசுறோம், யார்கிட்ட பேசுறோன்றதை பொறுத்து பேசணும். கண்மூடித்தனமா யாரையும் தயவு செஞ்சு நம்ப வேணாம். ஏன்னா மகராசிக்கு ஒரு பெரிய பலவீனம் இந்த காலகட்டத்துல என்னன்னா, பேசுபவர்கள் அத்தனை பேரும் நல்லவர்களாகத்தான் உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனா நீங்க உடனே டிரான்ஸ்பரண்டா இருந்துருவீங்க.
ம்.
மகராசிக்காரன்ட்டு நீங்க யாருகிட்ட போனாலும் சரிதான் சார், நீங்க 2 வார்த்தையை உண்மையை சொன்னா போதும், அவங்க 200 உண்மையை சொல்லிடுவாங்க.
ம்.
இந்த போட்டு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மகராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனியில இதெல்லாம் நிறைய அடிபட்டுட்டீங்க.
ம். ம்.
இனிமேல் கொஞ்சம் பேசுற வார்த்தைகள்ல கவனம், யாருகிட்ட பேசுறீங்கன்றது கவனம், எதை பேசுறீங்கன்றது கவனம், இதுல ரொம்ப கான்சியஸா இருக்கணும். 8ல கேது 2ல ராகு இருக்கிறதுனால தேவையற்ற தொடர்புகள் உருவாகும், தேவையற்ற உறவுகளுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கும். தயவு செஞ்சு அதுல ஜாகிரதையா இருக்கணும்.
ம்.
பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆணா இருந்தா பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க, பெண்களா இருந்தா ஆண்கள் விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா இந்த நேரம் சல்லாபத்தை தூண்டும். அதை நம்ம பொய் சொல்லி மறைக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
தேவையற்ற relationship உள்ள என்டர்டெயின் பண்ணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்துருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா. 8ல் கேது இருக்கும் பொழுது இவர்களுக்கு வேற ஏதாவது நோய்கள் வர வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
நிச்சயமாக உண்டு.
ம்.
8ல கேது இருக்கிறதுனால உடல் ரீதியான சிக்கலை விட மனரீதியான சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் கொடுக்கும். மனரீதியான சிக்கல்னா வெளியில ஜுரம் அடிச்சிருச்சுன்னா நம்ம மருந்து சாப்பிடலாம் சார்.
ம்.
ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மர்ம உறுப்புகள் ஏதாவது பாதிப்பு வந்துருச்சுன்னா அவங்களால அதை ஏத்துக்க முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இல்லாத நோய்க்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சரியான மருத்துவ ஆலோசனைகளை இந்த காலகட்டங்கள்ல அவங்க எடுத்துக்கிறது நல்லது. மர்ம உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை சரி செய்து கொள்வது நல்லது.
ம். ம்.
சிம்பிளா சொல்லணும்னா ஹார்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு நானே நினைக்கிறேன்னா தப்பே கிடையாது, ஒரு இசிஜி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு லிவர்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னா தப்பே கிடையாது, அதை ஒரு டெஸ்ட் எடுத்து டாக்டரை பார்த்துக்கலாம்.
ம். ம்.
அல்லது சைக்கலாஜிக்கலா எனக்குள்ள சில பாதிப்புகள் இருக்குன்னு நினைக்கிறவங்க தயக்கம் இல்லாத சில மருத்துவ ஆலோசனைகளை இந்த கேது இருக்கிறதுனால தயக்கம் இல்லாத நம்ம எடுக்கும் பட்சத்துல ஸோ அதை பிகினிங்லேயே நம்ம சரி பண்ணிடலாம்.
ம்.
அப்ப அந்த 8ல கேது இருக்கிறதுனால நிச்சயமாக உடல் நலன் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடு அவர்கள் செயல்படுறது நல்லதுதான்.
நிச்சயமா, நிச்சயமா. ஐயா அவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சனி பகவானுடைய வழிபாடு அவர்களுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோவிலோ அல்லது நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வழிபாடுகளை அவர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு 2 அகல் தீபத்தை ஏத்தி வச்சு கண்டிப்பா மகர ராசிக்காரர்கள் இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு தானம் செய்யறத பழக்கப்படுத்திக்கணும். தானம் நம்ம நினைச்ச உடனே கோடியை கொடுக்கறது மட்டுமே தானம் என்பது அல்ல. தேவை இருப்பவர்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவங்க போய் செய்யும் பொழுது சத்தியமாக அவர்களுக்கு வரக்கூடிய கர்ம பலன்கள் குறையும். அது ஒருவேளை சாப்பாடு கொடுக்கறதுல தொடங்கி ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறதுல தொடங்கி அல்லது எந்த விஷயங்களை அவங்க செஞ்சாலும் சரிதான், புண்ணிய பலன்களை சேர்ப்பதற்கு முயற்சி செய்யணும்.
ம்.
தான தர்மங்களை இவர்கள் செய்வதற்கு முயற்சி செய்ய செய்ய கடவுள் புண்ணியத்துல இவர்கள் செய்திருந்த பாவங்கள், ஏழரை சனியில இவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஆண்டவன் ஒரு பெரிய தெளிவை தருவாங்க.
நிச்சயமாங்க ஐயா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
வணக்கம்.